කරනවා.
அவற்றை மீண்டும் உரிய ஆய்வின் பின்னால் நாங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். விடுதலை செய்யக்கூடிய அனைத்து நிலங்களையும்
ආපහු එම ජනතාවට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
மீண்டும் மக்களுக்காக வழங்குவதற்கு நாங்கள் வடமாகாணத்திலே அவ்வளவான அரசியல் நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடவில்லை. பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள்.
මොකද අපිට ඉතුරුනේ?
என்ன எங்களுக்கு மிஞ்சியது?
දකුණ කරේ සිංහලෙන්.
கூடுதலாக நாங்கள் கதைத்தது சிங்கள மக்களை பற்றி.
ක්‍රියාකාරකම් විශාල ප්‍රමාණයක් අපි දිනපතා සිදු කරේ දකුණු පළාත්වල.
பெருமளவிலான அரசியல் நடவடிக்கைகளை நாங்கள் செயற்பட்டது தென்பகுதியில். அதிகளவான அரசியல் ஈடுபாடு இருந்தது எங்களுக்கு தென்பகுதி.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் கிளிநொச்சியில் நடந்த தேர்தல் பிரசார பிரசாரத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக பல விடயங்களை முன்வைத்திருப்பார். அதில் வந்து காணிகள் விடுவிப்பு தொடர்பாக ஒரு கருத்தையும் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய முன்னைய நிலைப்பாடுகள் வந்து இப்போ மாறி இருக்கின்றும் இந்த அரசியல் பரப்பில் வந்து இனி வடக்குக்கும் கிழக்குக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும் அவர் இந்த உரையில் சில விடயங்களை.
நாங்கள் அதிகளவான அரசியல் ஈடுபாடு இருந்தது எங்களுக்கு தென்பகுதியிலே.
අපි වැඩිපුර කතා කරේ සිංහලෙන්.
கூடுதலாக நாங்கள் கதைத்தது சிங்கள மக்களை பற்றி.
අපේ දේශපාලන ක්‍රියාකාරකම් විශාල ප්‍රමාණයක් අපි දිනපතා සිදු කරේ දකුණු පළාත්වල.
பெருமளவிலான அரசியல் நடவடிக்கைகளை நாங்கள் செயற்பட்டது தென்பகுதியிலே.
අපි මෙම ප්‍රදේශවල උතුරේ ඒ තරම් විශාල දේශපාලන ක්‍රියාකාරකම් වල නිරත වුණේ නැහැ.
கடந்த காலங்களிலே நாங்கள் வடமாகாணத்திலே அவ்வளவான அரசியல் நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடவில்லை.
ඒත් ඔබ කෙරේ ඔබ අප කෙරේ විශ්වාසය තබලා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කය ඇතුළු උතුරු පළාතේ විශාල ජයග්‍රහණයක් අපිට ගෙනත් දෙන්න සමත් වුණා.
என்றாலும் எம்மீது நம்பிக்கை வைத்து இந்த வடமாகாணத்தின் மக்கள் பெருமொரு பெருமளவான வெற்றியை எமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே
එම මහචන්දයේදී අපේ රටේ බෙදුණු දේශපාලනය අවසන් කරලා එකතු කරන දේශපාලනයට පියවර තැබුවා.
நமது நாட்டிலே பிரிந்த அரசியலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்த அந்த நேரத்திலே ஒன்றாக இணையும் அரசியலை நாங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட்ட நேரம் அது.
පළමු වතාවට ලංකාවේ ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා. උතුරේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, දකුණේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, නැගෙනහිර ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, රට පුරා සියලු ජනයාගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. இலங்கையில் நாலாபுறங்களில் வாழும் வடமாகாணம், கிழக்கு, மலையகம், தெற்கு, மேற்கு போன்ற அனைத்து பகுதிகளில் மக்களுடைய ஆதரவை வென்ற ஒரு அரசாங்கம் முதற் தடவையாக அமைந்திருக்கின்றது.
අපිට විශාල විශ්වාසයක් තිබෙනවා. මේ මැයි හය වෙනිදා මීට පෙර අප කෙරේ විශ්වාස නොකරපු කණ්ඩායම් පවා මේ මැයි හය වෙනිදා අප කෙරේ විශ්වාසය තබලා මෙම පළාත් තුළ විශාල ජයග්‍රහණයක් ගෙනත් දෙන බව.
மே மாதம் ஆறாம் தேதி நாங்கள் நம்புகின்றோம். இதற்கு முதல்ல எம்மை நம்பாத மக்கள் கூட இந்த ஆறாம் திகதி பிரதேச சபை தேர்தலின் போது எமக்கு பெரிய அளவிலான வாக்குகளை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
මොකද කියන්නේ?
என்ன சொல்கிறீர்கள்?
ලොකු ජයග්‍රහණයක් ලැබෙනවා.
பெரியதொரு வெற்றி எமக்கு கிடைக்கும் கட்டாயமாக.
ආය අපි කවදාවත්
யுத்தம் காணப்பட்டது.
ජනතාව ලක්ෂ ගණන් අවතන් කඳුරු වල ජීවත් වුණා.
லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர் முகாம்களிலே வாழ்ந்தார்கள்.
තමන්ගේ ගම්බිම්
இடத்திலும் நாங்கள் பிரிய வேண்டிய தேவையில்லை.
අපි කවදාවත් ගහ ගන්න ඕනේ නෑ.
நாங்கள் ஒருபோதும் சண்டை பிடிக்க தேவையில்லை.
අපි කවදාවත් යුද්ධ කරන්න ඕනේ නෑ.
ஒருபோதும் நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டியதில்லை.
අපි එක රටක් තුල සහෝදරත්වයෙන් එක අම්මා තාත්තගේ දරුවෝ වගේ
ஒரே நாட்டினுள் சகோதரத்துவமாக ஒரே தாயின் பிள்ளைகளை போன்று இந்த நாட்டை கட்டி எழுப்ப, இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு போக நாங்கள் அனைவருமே ஒன்று சேருவோம்.
මේ රට ගොඩනගන්න, මේ රට ඉදිරියට ගෙන යන්න අපි එකතු වෙමු. එහෙම වුණා නේද?
அப்படி தேவைதானே?
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள்.
මොකද්ද අපිට ඉතුරුනේ?
என்ன எங்களுக்கு மிஞ்சியது?
දකුණේද උතුරේද
தெற்கிலும் வடக்கிலும்
අම්මා තාත්තට දරුවෝ අහිමි වුණා.
பெற்றோர்களுக்கு பிள்ளைகள், மனைவிமார்களுக்கு கணவர்கள் இல்லாம போயின.
වරුන්ට ස්වාමිවරුන් අහිමි වුණා. රට විශාල ඛේදවාචකයකට පත් වුණා.
நாடு பெரியதொரு சீரழிவுக்கு முகம் கொடுத்தது.
ඒ පැරණි දේශපාලකයාගේ ප්‍රතිඵල
அது பழைய அரசியலில் வந்து பலன்கள்.
තව දුරටත් අපේ රට කවදාවත්
ஒருபோதும் எமது நாட்டிலே
යලි ගැටුම් ඇති වෙන දේශපාලනයක්,
மீண்டும் முருகல் நிலை ஏற்படும் அரசியலை,
එකිනෙකා එනකොටා ගන්න දේශපාලනයක්,
ஒவ்வொருத்தர் முரண்படும் அரசியலை
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තට අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න ඉඩ නොදෙන රටක් අපි හදනවා.
நாம் யுத்தம் செய்தாலும் எமது இளம் சமுதாயம் யுத்தம் செய்யாத ஒரு நாட்டை நாங்கள் கட்டி எழுப்புவோம்.
අපි මේ රටේ ඉපදෙනවා, මේ රටේ ආර්ථිකයට හවුල් වෙනවා, මේ මා පොළොවේ පොහොර වෙනවා.
நாங்கள் இந்த நாட்டிலே பிறக்கின்றோம், இந்த நாட்டிலே வளர்கின்றோம், இறுதியிலே இறந்ததன் பின்பு இந்த நாட்டிற்கு உரமாகின்றோம்.
අපි ඔක්කොම මේ රටේ පුරවැසියන්.
நாங்கள் அனைவருமே இந்த நாட்டு பிரஜைகள்.
අපි හැමදෙනාටම සාධාරණ අයිතීන් තියෙනවා.
நாங்கள் அனைவருக்குமே பெற்றுக்கொள்ள வேண்டிய உரிமைகள் இருக்கு.
අපේ ආණ්ඩුව කතා කරන භාෂාව අනුව,
எமது அரசாங்கம் கதைக்கும் மொழி ரீதியிலே,
අදහන ආගම අනුව,
தவழும் மத ரீதியிலே, கலாச்சார ரீதியிலே
සංස්කෘතීන් අනුව කිසිසේත්ම වෙනස්කම් කරන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
ஒருபோதும் பிரிவினைக்குட்படவோ வேற்றுமையில் காட்டவோ நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
හැම දෙනාගේම සාධාරණ අයිතීන්, සමාන අයිතීන් පිළිගන්න ආණ්ඩුවක් මේක.
அனைவருடைய நியாயமான உரிமைகளை, சமனான உரிமைகள் ஏற்றுக்கொள்ளும் அரசாங்கம் இது.
අපි ප්‍රශ්න ටික විසඳනවා.
நாங்கள் கட்டாயமாக பிரச்சனைகளை தீர்ப்போம்.
මා දන්නවා මේ පළාත්වල
எனக்கு தெரியும், இந்த பகுதியிலே
තිස් අවුරුද්දක යුද්ධයක් තිබුණා.
முப்பது வருட யுத்தம் காணப்பட்டது.
ජනතාව ලක්ෂ ගණන් අවතන් කඳුරු වල ජීවත් වුණා.
லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர் முகாம்களிலே வாழ்ந்தார்கள்.
තමන්ගේ ගම්බිම් අහිමි වුණා.
தமது கிராமங்கள் இழக்கப்பட்டனர்.
දරුවන් ඥාතීන් අහිමි වුණා.
பிள்ளைகளுக்கு உற்றார் உறவினர்கள் இழந்தார்கள்.
ගොවිබිම් විනාශ වුණා.
விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டன.
පාරවල් පාලම් කඩා වැටුණා.
பாதைகள் அழிந்து போயின.
නගර ජනශූන්‍ය වුණා.
நகரங்கள் மக்கள் இல்லாத சூன்யமான நிலை, பெரியதொரு கவலைகரமான நிலைக்கு முகம் கொடுத்தது.
මහා ඛේදවාචකයකට මුහුණ දුන්නා. දැන් අපිට ආණ්ඩු බලය තිබෙනවා.
நான் இப்போது எங்களுக்கு அரச பலம் இருக்கு.
අපි එකතු වෙලා ආණ්ඩුවක් හදලා තියෙනවා.
நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை அமைத்திருக்கிறோம்.
දැන් මේ ප්‍රශ්න
உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக
පියවරෙන් පියවර විසඳීම සඳහා අපි කටයුතු කරන බව මම ඔබට සහතික කරනවා.
தீர்ப்பதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்பது உறுதியாக கூறுகிறோம்.
එක,
முதலாவது,
අපි දන්නවා ආරක්ෂක හේතුන් මත
முதலாவதாக பாதுகாப்பு காரணங்களால் மக்களுடைய காணிகள்
ජනතාවගේ ඉඩම් හමුදා කඳවුරු වෙත පවරගෙන තිබෙනවා.
இராணுவ முகாம்களுக்காக எடுத்திருக்கிறார்கள்.
අපි එම හමුදා නිලධාරීන් එක්ක
நாங்கள் அந்த இராணுவ தலைவர்களுடன்
හමුදාපතිලත් එක්ක
இராணுவ தலைவர்களுடன்
අපි සාකච්ඡා කරලා තියෙනවා.
நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம்.
නිදහස් කරන්න පුළුවන් හැම බිම් මඟලක්ම
விடுதலை செய்யக்கூடிய அனைத்து நிலங்களையும்
ආපහු එම ජනතාවට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
மீண்டும் மக்களுக்காக வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
හොඳයිනේ. ඒ විතරක් නෙවෙයි.
நல்லமா? அது மட்டுமல்ல, சில காணிகள்
සමහර ඉඩම් පාරම්පරික වගා කරපු ඉඩම්
பரம்பரையாக விவசாயம் செய்த காணிகள்
Google Map එක දිහා බලලා
கூகுள் அந்த மெப்பை பார்த்து
වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව පවරගත්තා.
வன பாதுகாப்பு திணைக்களம் அவர்களுக்கு உரித்தாக்கி கொண்டார்கள்.
ඒවා මේ ප්‍රදේශයේ වගා කරපු ඉඩම්.
இது இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள், மக்களுடைய நிலங்கள்.
ජනතාවගේ ඉඩම්. ඒවා නැවත නිසි පරීක්ෂාවකින් අපි ලබා දෙන්න කටයුතු කරනවා.
அவற்றை மீண்டும் உரிய ஆய்வின் பின்னால் நாங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වගේම තවත් පාරවල් කීපයක් වහලා තියෙනවා.
ஆகவே இன்னும் சில பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன.
ජනාධිපති මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ.
ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை நாங்கள் திறந்து விட்டோம்.
අරලියගහ මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ.
அலரி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை திறந்து விட்டோம்.
මොකටද කිලිනොච්චි පාරවල් වහන් තියෙන්නේ?
எதற்காக நாங்கள் கிளிநொச்சி பாதைகளை மூடி மூடியிருக்கின்றோம்?
ඒ හැම පාරක්ම ජනතාවට ගමන් කරන්න පුළුවන් ආකාරයෙන් යලි අපි විවෘත කරනවා.
இந்த அனைத்து பாதைகளையும் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் திறந்து விடுவோம்.
දැනටමත් අපි යාපනයේ උතුරේ පාරවල් විශාල ප්‍රමාණයක් යලි විවෘත කරලා තිබෙනවා.
ஏற்கனவே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பாதைகளை திறந்து விட்டிருக்கின்றோம்.
අපි මේ රට සාමාන්‍ය තත්ත්වයට ගේන්න ඕන.
இந்த நாட்டை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும்.
ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා.
அதே போன்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம்,
යුද්ධ හේතු කොටගෙන නිවාස අහිමි වුණු,
யுத்தம் காரணமாக வீடுகள் இழக்கப்பட்ட,
නිවාසයක් හදාගන්න වත්කමක් නැති
வீடுகளை கட்டிக்கொள்வதற்காக நிதி பலம் இல்லாத மிக பெருமளவு மக்கள் இந்த வடமாகாணத்தில் இருக்கின்றார்கள்.
විශාල පිරිසක් මේ උතුරේ ඉන්න බව. ඒ සියලු දෙනාට නිවාස ඉදිකර ගැනීම සඳහා
அந்த அனைத்து மக்களுக்கும் வீடுகளை கட்டிக்கொள்வதற்காக
අපේ ආණ්ඩුව සහාය දෙනවා, කටයුතු කරනවා.
எமது அரசாங்கம் உதவி செய்யும், அதற்காக நடவடிக்கை எடுக்கும்.
පහුගියදා මම දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කරන කමිටුවට ආපු වෙලාවේ
அண்மையிலே இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கு வந்த நேரத்திலே
ගෙවල් හදන්න සල්ලි දීලා තිබුණා.
வீடுகளை புனரமைக்க காசு நிதி ஒதுக்கீடு செய்திருந்தார்.
හැබැයි කොටසයි දීලා තියෙන්නේ.
ஆனால் ஒரு பகுதி தான் வழங்கப்பட்டிருந்தது.
ඉතුරු කොටස අපි ලබා දෙනවා.
மீதி தொகை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அந்த வீடுகளை புனரமைப்பதற்கு.
ඉඩම් ටික තියෙන්න ඕන.
காணிகள் இருக்க வேண்டும், இருப்பதற்கு வீடு இருக்க வேண்டும், பயணிப்பதற்கு பாதை இருக்க வேண்டும்.
ඉන්න ගෙයක් තියෙන්න ඕන. යන්න එන්න පාරවල් තියෙන්න ඕන. තියෙන පාරවල් විශාල ප්‍රමාණයක් කැඩලා තියෙන්නේ.
பல பாதைகள் போக இயலாத நிலையிலே இருக்கின்றன.
අපි අයවැය ලේඛනයෙන්
நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே இந்த வடமாகாணத்தில் பாதைகள் புனரமைப்பதற்காக
මේ උතුරු පළාතේ පාරවල් හදන්න දසලක්ෂ පන්දහක් වෙන් කරලා තියෙනවා.
ஐம்பது மில்லியன் ரூபாய், ஐநூறு மில்லியன், ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நாங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றோம்.
මේ හැම පාරක්ම අපි හදන්න ඕන.
இந்த அனைத்து பாதைகளையும் நாங்கள் புனரமைக்க வேண்டும்.
කැඩුණු පාලම් තියෙනවා.
சரிந்த உடைந்த பாலங்கள் இருக்கின்றன.
ඒ ටික අපි හදන්න ඕන.
அவற்றை நாங்கள் செய்து முடிக்க வேண்டும்.
දැනටමත් අපි එහෙම සල්ලි වෙන් කරා පාලමට.
இப்போதே நாங்கள் அந்த பாலங்களை கட்டுவதற்கு நிதிகள் ஒதுக்கி இருக்கின்றோம்.
ඒ නිසා මොකද කරන්නේ?
ஆகவே
නැවත මේ පළාත් නගා සිටුවනවා.
மீண்டும் இந்த இந்த பகுதிகளை நாங்கள் கட்டி எழுப்புவோம்.
ඒ වගේම අපි විශ්වාස කරනවා
ஆகவே நாங்கள் நம்புகின்றோம்,
අපේ රටේ ජනතාවට උඩට එන්න තියෙන පාරක් තමයි අධ්‍යාපනය.
எமது மக்களுக்கு தனது வாழ்வை கொஞ்சம் உயர்த்துவதற்குள்ள வழிதான் கல்வித்துறை.
මම දන්නවා මේ ප්‍රදේශයේ ජනතාව
எங்களுக்கு தெரியும், இந்த பகுதி மக்கள்
තමන්ගේ දරුවන්ට උගන්වන විශාල වෙහෙසක් දරනවා.
பிள்ளைகளுக்கு கற்பிப்பதற்காக மிகவும் கஷ்டப்படுகிறார்கள்.
අපි ආණ්ඩුව හැටියට උපරිම සහාය දෙන්නම්.
நாங்கள் அரசாங்கத்திலே உயர்ந்தபட்ச உதவியை செய்திருக்கிறோம்.
මේ ගම් දියුණු වෙන්න,
இந்த கிராமங்களை வளர்ப்பதற்கு,
දුප්පත්භාවයෙන් ගොඩ එන්න
வறுமையிலிருந்து மீளெழுவதற்கு
දරුවන්ට හොඳට උගන්වන්න පටන් ගන්න ඕන.
பிள்ளைகளுக்கு நன்றாக படிப்பிக்க நாங்கள் முயற்சி.